Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass.
Welcome to Pathfinder Tamil. நான் உங்கள் சலீம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது டொயோட்டா லேண்ட் குரூசர் பிராடோ தான் பார்க்குறோம். வண்டியை பாருங்கள், ஃப்ரண்ட்டு கிரில்லு, அதேமாரி சைடு வியூ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான இதாக இருக்குது. அலாய் வீலு, வீல் சைஸ் பார்த்திங்கன்னா eighteen inch wheel, alloy wheel, tubeless tyre. அதேமாரி வண்டியை பார்த்திங்கன்னா பெட்ரோல் இன்ஜினு, சிசி பார்த்திங்கன்னா four thousand six hundred four C C. Side view பாருங்கள், நல்லா மூணு விண்டோ நல்ல விசிபிலிட்டி இருக்கும். அதேமாரி பேக் சைடு வியூ, பேக்கு நல்லா அந்த டே இண்டிகேட்டர் லைட்டு, டே பிரேக் லைட்டு எல்லாமே ஹலோஜன் தான். அதே நேரம் நல்லா ஃபினிஷிங், பக்காவான ஃபினிஷிங்கு. சைட்லேயும் பாருங்கள், இது நல்லாயிருக்கும் இந்த வண்டி. ப்ராடோ வந்து இதோட ஓல்டு மாடல் இன்னும் ஃபேமஸ்ஸு. நீங்கள் இதில் மூவியில் கூட பார்த்துருக்கலாம், சிவாஜி இப்போ மூவியில் ரஜினி அவர் யூஸ் பண்ணுற கார் தான் அது. நல்லாயிருக்கும் வண்டி, சரியாக நல்லா லக்ஸரியான வண்டி தான். ஓரளவு சூப்பராக இருக்கும் வண்டி. உங்களுக்கு டொயோட்டாவில் இது ஒரு வண்டி. இந்த வண்டியை பா காட்டலாம் தான். இந்த வண்டி யதார்த்தமாக நேற்று கிடச்சிச்சு, நம்ம மேனேஜர் கொண்டு வந்தார். அதனால் அதை சரி போடுவோமே அப்படின்னு தான். ஃப்ரண்ட்டில் ஹெலோஜன் தான் ஹெட்லைட்டு நல்லாயிருக்கு. ஃபினிஷிங், ப்ரீமியர் ஃபினிஷிங்கு. அந்த இது கிரில்லும் சூப்பராக இருக்குது. நடுவில் ஒரு இது பிளாக்கு கொடுத்து சைடில் குரோம் கொடுத்துருக்காரு, நல்லாயிருக்கு. ப்ராடோன்னு போட்டு ஃப்ரண்ட் லுக்கே பக்காவாக இருக்கும். அந்த வண்டியை பார்த்தா லாங் ஷாட்லேருந்து பார்க்கும்போது. அதேமாரி சைடில் பார்த்தீங்கன்னா பவர் இது பவர் மிரர் தான். அதேமாரி அதில் வித் இண்டிகேட்டர், மேலே கிரே கிரே ரீல் ரீல் கொடுத்துருக்காரு கிரில்லு. அதேமாரி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனு. வண்டியோட இது பாருங்கள், ப பவர் விண்டோ, ப பவர் லாக் இதுதான். கீழே சென்ட்ரி வண்டி. சீட்டை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து எல்லாமே இதுதான் எலக்ட்ரானிக் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். ஃப்ரண்ட்டு மூ அந்த மாதிரி. இது வண்டியோட இது பார்த்துருவோம். வண்டி வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன் மாடல் இது.
வண்டி மைலேஜ் பார்த்திங்கன்னா நைன் டு லெவன் கிலோமீட்டர் கொடுக்குது. Ground clearance two twenty mm. Seven seater வண்டி இது வந்து ப அந்த ப பவர் மிரர் ப பவர் மிரர் காட்டுது அது. அதேமாரி இந்த இது பெட்ரோல் இது அந்த லாக்கு கேஜு. அதேமாரி ஃப்ரண்ட்டில் டேஷ்போர்டு பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஃபினிஷிங்கு த்ரீ கலர்ஸுக்கு கொடுத்துருக்காரு. மேலே வந்து நார்மல் மேட் ஃபினிஷிங் இதில் மாதிரி தான் கொடுத்துருக்காரு, நல்லாயிருக்கு. அதேமாரி இது கன்சோல் பார்த்திங்கன்னா ஸ்பீடாமீட்டர் கன்சோல் பார்த்திங்கன்னா எல்லாமே அனலாகு ப்ளஸ் டிஜிட்டலில் சின்னதாக அது உங்களுக்கு பெட்ரோல் இது காட்டுது, அந்த இது ரெடி இது காட்டுது. மற்ற எல்லாமே அனலாகில் கொடுத்துருக்காரு. அதேமாரி ஏர் பேக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு ஏர் பேக் இருக்குது இதில். அதேமாரி நல்லா ஒரு டச்சு ஸ்க்ரீன் சிஸ்டம் கொடுத்துருக்காரு. REVERSE CAMERA எல்லாமே இருக்குது. ஏசி நல்லா புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு தான். அதேமாரி இந்த பாருங்கள் கீ கீழே சென்ட்ரு கீயை காட்டியிருக்கும், அது புஷ் பட்டன் ஸ்டார்ட் இந்த இது. அதுமாரி ஏசி செட்டிங்ஸு இந்த இதெல்லாம் இருக்குது பக்காவாக. அதுமாரி இதில் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்காரு. நீங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் கார்டு அந்த மாதிரி எதுவும் வச்சுக்கலாம். அதேமாரி இங்கே ஒரு சின்ன இது கப் ஹோல்டர் கொடுத்துருக்காரு. டீ அதேமாரி கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறத வைக்கலாம். நல்லாயிருக்கு. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், ஹேண்ட் பிரேக் இங்கே சைட்லேயே வந்திருக்கு. அதேமாரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஸ்டோரேஜ் மாதிரி ஏதோ கீ கீ போட்டு வச்சுக்கலாம் அந்த மாதிரி. அதுமாதிரி இன்னொரு ஒரு பெரிய ஸ்டோரேஜும் இருக்குது. அந்த பாக்ஸ் அது திறந்தால் அதில் ஒரு ஏதோ உங்களுக்கு முக்கியமானது இங்கே ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காரு. இதுவும் ஒரு இது நல்லா இருக்குது. டேஷ்போர்டை பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. ரெண்டு ரெண்டு மூணு கலர் அட்டாச் ஆகிருக்கு. அப்படின்னா மேலே வந்து ஒரு டொயோட்டாவுக்கு ஒரு நார்மலாக இதுதான் கொடுப்பார், ரொம்ப ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் லாங் லைஃப் வரும் அந்த மாதிரி. அதேமாரி இது சன்ரூஃப் இருக்குது வண்டிக்கு. அதேமாரி சன் வைசரை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இது எல்லாருக்குமே கிளாஸ் மிரரோட கொடுத்துருக்காரு. அந்த மிரர் ஓப்பன் பண்ணால் லைட் எரியிற மாதிரி அந்த செட்டிங்ஸு. அதேமாரி கோ பேசஞ்சர் இது சன்வைசரில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன பேடும் கொடுத்துருக்காரு. அது உங்களுக்கு மிடில் நல்லா சன்லைட் அடிக்குது டிரைவருக்கு அப்படின்னா அதையும் இது பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்லா ஒரு இது சிஸ்டம். அதேமாரி உங்களுக்கு பார்த்துக்கிட்டே வண்டியோட சைடு வியூ. அதேமாரி வீலை பார்த்தீங்கன்னா அலாய் வீலு எல்லாமே. பேக் டோர் பார்க்குறோம். பேக் டோரும் பவர் விண்டோ பவர் விண்டோ அதுமாரி ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காரு, வாட்டர் பாட்டிலு. சீட்டு வந்து இது ஃபோல்டு பண்ணிக்கலாம் தேர்ட் ரோ போகிறதுக்கு. தேர்ட் ரோ இது இருக்குது, தேர்ட் ரோ போகலாம் அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா வண்டியில் இங்கே ஒரு ஏசி பேக் சைடு ஏசி வெண்ட்டு கொடுத்துருக்காரு. அதுமாரி இது வண்டியோட ஃப்ரண்ட் வியூ பாருங்கள். இங்கேருந்து வண்டியோட ஃப்ரண்ட் வியூ இது அனலாக் அண்ட் டிஜிட்டல் இது இருக்குது. ஸ்டேரிங், அதேமாரி வண்டி ஸ்பீடு செட் பண்ணிக்கலாம். அதேமாரி மற்ற எல்லா கண்ட்ரோல்ஸு எல்லாமே இருக்குது. வண்டி பாருங்கள், ஃப்ரண்ட் வியூ, அதுமாதிரி பேக் சைடு நல்லா இருக்குது. சீட்டு ரெண்டு சீட்டு, ஃபோல்டர் சீட்டு, ஏசி வெண்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேர்ட் ரோக்கு, செகண்ட் ரோக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரு. அந்த ஏசி வெண்ட்டு ஹேண்டில் கொடுத்துருக்காரு. இங்கே ஒரு ஹேண்டில் இருக்குது. ஏர் பேக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு, அங்கே ரெண்டு, நாலு கொடுத்துருக்காரு. இந்த சி பில்லரில் ரெண்டு கொடுத்துருக்காரு. மொத்தம் ஆறு ஏர் பேக்கு. அதுமாதிரி நல்லா இருக்குது. அந்த பேக் சைடு இது இது அப்படியே உங்களுக்கு வண்டி பேக் லைட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹலோஜன் தான். ரிவர்ஸ் அதுமாரி இது இந்த ப்ராடோ அந்த பேட்ச் கொடுத்துருக்காரு சில்வரில். அது ஸ்டெப்னி டயர் இங்கேயே வந்துடுது. நல்லாயிருக்கு பாருங்கள். விஎக்ஸ்ஆர் பேக் டோரில் இந்த வைப்பர் எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம தேர்டு சீட்டும் இருக்குது. சீட்டும் இது பண்ணிக்கலாம். பார்த்தோன்னா இந்த தேர்ட் ரோ சீட்டை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டினேன். அது எலக்ட்ரானிக்கும் இருக்குது, அது நார்மலாக ஓப்பன் பண்ணிக்கலாம். அது நான் சும்மா இது நார்மலாக ஓப்பன் பண்ணேன். அதுமாரி உங்களுக்கு இதில் கப் ஹோல்ட்ரு கொடுத்துருக்காரு. சின்ன க்ளோ பாக்ஸு மாதிரி என்னென்னா இந்த கிளாத்து கிளாத்தை துடைக்கிறது, இது எலக்ட்ரானிக் ஃபியூஸ் கண்ட்ரோல் அந்த இதெல்லாம் இருக்குது. அந்த சீட்டை ஃபோல்டு பண்ணி வச்சுட்டோன்னா உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரோவும் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மூணு ரோவும் சீட்டிங்கோட பார்த்தீங்கன்னா hundred and four litre boot space இருக்குது. அதேமாரி உங்களுக்கு செகண்ட் ரோ ஃபோ தேர்ட் ரோ ஃபோல்டு பண்ணிங்கன்னா five fifty three litre fold இது ஸ்டோரேஜ் கார்கோ ஸ்பேஸ் இருக்கும். செகண்ட் ரோ ஃபோல்டு பண்ணிங்கன்னா nine seventy four litre storage space இருக்கும். நல்லாயிருக்கும் வண்டி. அதேமாரி பேக்கில் அந்த இதெல்லாம் சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டெப்னி டயர் கழட்டுறது எல்லாத்துக்கும்.
வண்டி கோ பேசஞ்சர் சீட்டை பாருங்கள். கோ பேசஞ்சர் சீட்டில் இது பவர் விண்டோ, பவர் லாக்கு, அதுமாரி ஏர் பேக்கு, இந்த இது காட்டணும் உங்களுக்கு. அந்த சன்வைசரு, இது கிளாஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காரு உங்களுக்கு. இது வந்து டொயோட்டாங்கனால உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப லெதர் ஃபினிஷிங் இல்லாமல் இது ஒரு மாதிரியான டியூவல் டோனில் கொடுத்துருக்காரு. இது ஒரு கிரே கலரு, பின்ன பே பேட்ச் கலரு அந்த இது கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது. நடுவில் கொஞ்சம் பிளாக்கில் வந்திருக்கு. நல்லா இருக்குது ஃபினிஷிங் எல்லாமே. பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் வண்டியை, வண்டியோட ஃபுல் வியூ காட்டியிருக்கேன் பாருங்கள். டிரைவர் சீட்டு, அதேமாதிரி பேக் வியூ பாருங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.